Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே சொதப்பெல்லாம் முடிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து யூடியூப்பை பார்த்து கொஞ்சம் எங்கள் அம்மா பண்ணது போல் பண்ணாமல் யூடியூப்பை பார்த்து ஒரு மெத்தடில் வந்து நான் ஆப்ப மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல பபிள்ஸ் எல்லாமே வந்துட்டு தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து வாட்டர் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியலை, எனக்கு இன்னும் வந்து ஆப்பம் வரையில. ஆப்பச்சட்டியில் வீத்தி பார்த்து ஆப்பம் வரையில. உடனே வந்து தோசை இதில் வந்து வீத்தி அதுவும் எப்படி இல்லாமல் வந்தது. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மெத்தட் படி ட்ரை பண்ணி ஒரு சிம்பிளான ஆப்ப தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் மார்னிங் பண்ணேன். இப்போ வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு. ஒரு பக்கம் வந்து காப்பி ரெடி ஆகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் வந்து வெந்நி கொதிச்சிக்க வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நேற்று கழுவுன பாத்திரத்தை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஆப்பத்துக்கு தான் வந்து நான் வந்து முட்டை கிரேவி பண்ணலான்னு முட்டையும் வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் நினச்சது ஒன்று, ஆனால் நடந்தது வந்து இன்னொன்று. ஆப்பம் வந்து வரையில உடனே நான் தோசை சுடலான்னு சொல்லிட்டு தோசை வந்து சுட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து நல்லா ஒயிட்டாக தான் இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் கறியை வச்சு எடுத்தால் தான் வந்து அதுலேருந்து இழக்க முடியாது போல் இருந்தால் உடனே கொஞ்சம் கறியை வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக எல்லாமே இருந்தது. தேங்காய் பால் துருவல் எல்லாம் போட்டனால ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அடுத்தது வந்து நான் வந்து இப்போ வந்து முட்டை கிரேவி வந்து பண்ண போகிறேன். அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு வதக்கி அதுக்கு தேவையான மிளகாத்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு வாட்டர் விட்டு அதில் ஆட் பண்ணி நான் வந்து இப்போ வந்து முட்டையை போட்டு லைட்டாக மல்லி இலையை போட்டு இறக்குனா வந்து சூப்பரான வந்து முட்டை கிரேவி வந்து ரெடி ஆகிவிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ஆப்ப தோசையும் அப்புறம் வந்து முட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ். சொன்னேன் அடியில் வந்து கொஞ்சம் கரிச்சி எடுத்தால் தான் வந்து அது வந்து வரனால வந்து கொஞ்சம் கரிச்சி எடுத்திருந்தேன். ஆனால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்தது சாப்பிட்டது. ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ண அதனால் வந்து ஆப்பம் வந்து சொதப்பில் முடிஞ்சிட்டு. அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு கிரேவி வந்து பண்ணது. உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே போட்டு வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை வந்து இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்கி இந்த தக்காளி போட்டு வதக்கி இப்போ அதுக்கு தேவையான மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டு ஆட் பண்ணி அது பச்சை வாசனை போனது கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி நம்ம வேக வச்சு வச்ச இந்த உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் எல்லாமே போட்டால் சூப்பரான வந்து தக்காளி கிரேவி, இந்த உருளைக்கிழங்கு கிரேவி வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து நான் வந்து இன்னும் வந்து புளி ரசம் தான் பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சம் ஜீரகம் போட்டு கடுகு தாளிச்சிட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கி தேவையான அளவு புளி வாட்டர் ஆட் பண்ணி கொஞ்சம் மிளகாய் பொடி தூவினா வந்து சூப்பரான வந்து இது புளி ரசமாக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நான் வந்து இன்னும் வந்து பூண்டு ஒரு குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சம் வெங்காயம் பூண்டு எண்ணெயில் போட்டு வதக்கி, கொஞ்சம் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கி, கொஞ்சம் தேவையான அளவு புளியை ஊற்றினா வந்து சூப்பரான வந்து பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ ஒரு பக்கம் வந்து சாதம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆஃப்டர்நூன் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ என்னெல்லாம் பண்ணிருக்கேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ஒரு பூண்டு குழம்பு, சூப்பராக வந்து ஒரு புளி ரசம், அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து முட்டை வேக வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு. என்னோட சேனல் நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள் வருது. படித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என்னோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்ததா லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.